வணக்கம். மற்றுமொரு வரலாற்று சாதனையின் விளிம்பில் உள்ளது நமது india. தமிழகத்தில் kalpakkam அணுமின் நிலையத்தில் இனி மிகவும் பாதுகாப்பான முறையில், அதாவது விபத்து பயமின்றி மின்சாரம் தயாரிக்க முடியும். அவசர நிலை ஏற்பட்டால் தாமாக செயலை நிறுத்திக் கொள்ளும் திறன் கொண்ட புரோட்டோடைப் ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டருக்கு செயல்பாட்டு அனுமதி வழங்கியுள்ளது அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம். ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக இந்தியாவின் சோதனை அவதானிப்புகள் மூலம் நாம் உருவாக்கிய அதிநவீன தொழில்நுட்பமாகும் இது. இது சுமார் ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பது கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தின் மதிப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் ரஷ்யாவை தவிர உலகில் வேறு எந்த நாட்டிலும் இதுபோன்ற தொழில்நுட்பம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளும் போதுதான் இந்திய விஞ்ஞானிகள் எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பை நிகழ்த்தியுள்ளார்கள் என்பது புரியும். இந்த அணு உலை செயல்படத் தொடங்கினால் உலகிலேயே ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் இரண்டாவது நாடாக india மாறும். இதுபோன்ற தொழில்நுட்பத்தை மேம்படுத்த சீனாவும் முயற்சித்து வருகிறது. அமெரிக்கா முயற்சித்தது, ஆனால் பெரும்பாலும் தோல்வியுற்றது. இப்போது இந்தியாவும் சீனாவும் மட்டுமே இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. அந்த முயற்சியில் india இப்போது வெற்றி கண்டுள்ளது தெளிவாகிறது. அணு எரிபொருள் நிரப்பவும் அணுக்கரு பிளவு செயல்முறையை கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் தொடங்கவும் அனுமதி வழங்கியுள்ளது இந்திய அரசு. இப்போது தற்போதைய இந்த நடவடிக்கை கடுமையான பாதுகாப்பு சோதனைகளுக்கு பிறகே தொடங்கியுள்ளது. உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட அணு உலைகள் மிகவும் பாதுகாப்பானவையும் மேம்பட்டவையுமாகும். மேலும் வெளியேற்றப்படும் அணு கழிவுகளின் அளவும் மிகவும் குறைவாகும். தற்போது இந்த அணு உலைகளில் புளூட்டோனியம் தான் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நாடு தன்னிறைவு அடைய வழிவகுக்கும் ஒரு சிறந்த கண்டுபிடிப்பின் விளிம்பில் நாம் இருக்கிறோம் என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. அடுத்த மூன்று நூற்றாண்டுகளுக்கு தேவையான ஆற்றலை இந்த ஒரு கண்டுபிடிப்பின் மூலம் உறுதி செய்ய முடியும். ஆற்றலின் அடிப்படையில் தன்னிறைவு அடைய முடியும். காரணம், புளூட்டோனியத்தை பயன்படுத்துவது இந்தியாவை பொறுத்தவரை சற்றே கடினமான விஷயமாகும். நம் நாட்டில் புளூட்டோனியம் கிடைப்பது ஒப்பீட்டளவில் குறைவாக உள்ளது. அதனால் நாம் மற்ற நாடுகளை சந்தித்திருக்க வேண்டிய நிலையும் ஏற்படலாம். ஆனால் இந்தியாவில் ஏராளமாக கிடைக்கும் ஒன்றாகும் தோரியம். இந்த தோரியத்தை புளூட்டோனியத்திற்கு பதிலாக அணு எரிபொருளாக மாற்றினால் அடுத்த மூன்று நூற்றாண்டுகளுக்கு, அதாவது முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நமது ஆற்றல் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பது இதன் மிகப்பெரிய நன்மையாகும். அணு உலையில் மின் உற்பத்தி தொடங்கப்பட்ட பிறகு கல்பாக்கத்தில் மேலும் இரண்டு ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர்களையும் கட்டமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளது india. இது இந்தியாவின் அணுசக்தி திறன் மற்றும் அணுசக்தி இருப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் கடந்த இருபது வருட கடின உழைப்பின் பலனாக கிடைத்துள்ளதாகும் இந்த மாபெரும் வெற்றி. இந்த பி எஃப் பி ஆர் திட்டம் கடந்த இருபது ஆண்டுகளாக கட்டப்பட்டு வருகிறது.
இந்த வகையான முதல் அணு உலை என்பதால் இதில் காலதாமதத்தை நாடு எதிர்பார்த்தே இருந்தது. இத்தகைய சிக்கலான தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ள எந்த நாடும் தயாராக இருக்காது. எனவே உள்நாட்டிலேயே அதை தயாரிக்க வேண்டும். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளால் கூட இந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்த முடியவில்லை. ரஷ்யாவால் மட்டுமே இதை கண்டுபிடிக்க முடிந்துள்ளது. ஆனால் இந்தியாவின் அணு விஞ்ஞானிகளால் ஆத்ம நிர்பர் பாரத் என்ன என்பதை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்ட முடிந்துள்ளது இந்த கண்டுபிடிப்பின் மூலம். மேலும் இந்த கட்டுமான துறையில் கிட்டத்தட்ட இருநூறு எம்எஸ்எம்இ நிறுவனங்களின் ஆதரவும் கிடைத்துள்ளது. அதன் செயல்பாட்டின் மூலம் ரஷ்யாவிற்கு அடுத்தபடியாக வணிக ரீதியாக செயல்படும் ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டரை கொண்டிருக்கும் ஒரே நாடாக india மாறும். வழக்கமான வேகப்பெருக்கி உலைகள் யுரேனியம் மற்றும் புளூட்டோனியம் கலந்த ஆக்சைடு எரிபொருளை பயன்படுத்துகின்றன. ஆனால் இந்தியாவில் தேவைக்கு அதிகமாக உள்ள தோரியத்தை அணு எரிபொருளாக பயன்படுத்த தொடங்கும் போது india தற்போதைய யுரேனிய வரம்பை கடக்க முடியும். இந்தியாவில் தற்போது இயற்கையான புளூட்டோனியம் குறைவாக இருப்பதால் எதிர்காலத்தில் அனைத்து புளூட்டோனியம் அணுமின் நிலையங்களிலும் தோரியத்தை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியுமானால் அது நமது நாட்டை பொறுத்தவரை புரட்சிகரமான ஒரு நேட்டமாக இருக்கும். india அத்தகைய அதிநவீன தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகிறது இப்போது. அவ்வாறு india தோரியத்தை எரிபொருளாக பயன்படுத்தினால் அதன் மூலம் நாடு எரிசக்தி சுதந்திரத்தை பெறும். மூன்று நூற்றாண்டுகளுக்கும் மேலான எரிசக்தி சுதந்திரம். அது நாட்டின் எரிசக்திக்கான அட்சய பாத்திரமாக மாறும் என்று நிபுணர்களே கூறுகிறார்கள். எதிர்காலத்தில் மனித இனம் எதிர்கொள்ளப் போகும் மிகப்பெரிய சவாலும் போட்டியும் ஆற்றலை கண்டுபிடிப்பதில் தான் இருக்கும். எந்த நாடும் வாழ எரிசக்தி ஆதாரங்கள் அவசியமாகும். நிச்சயம் இத்தகைய கண்டுபிடிப்புகள் இந்தியாவின் பொருளாதாரத்திற்கும் பெரிய ஊக்கத்தை அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.